இப்பொழுது நாங்கள் இரண்டாவது போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். A F ரிழா கல்வியின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் பேசுவதற்காக இப்பொழுது வர இருக்கின்றார். ரிலா தயார் நிலையில் இருக்கின்றாரா? ரிலா? ஆம், A F ரிழா அவர்கள் கல்வியின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் உங்கள் முன்னால் பேச வருகிறார். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்?
அன்பெனும் ஒளிர் உயிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையோர் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துள்ள தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். நண்பர்களே, கல்வி என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? கல்வி என்பது மனித வாழ்வில் ஒளி வீசும் ஒரு விளக்காகும். கல்வி கல்வி எமக்கு அறிவை வளர்க்கும், நெறிகளை கற்றுத்தரும், ஒழுக்கத்தை கற்பிக்கும் ஓர் கருவியாகும். திருவள்ளுவர் தனது திருக்குறளில் பல குறள்களின் மூலம் கல்வியின் மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக குறள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் நானூறு வரையான குறள்கள் கல்வியின் மகத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. உதாரணமாக, கற்க கசடக கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குறளினூடாக கல்வியை தெளிவாகவும் பிழையின்றியும் கற்று அதை தொடர்ந்து நடக்க வேண்டும் எனவும் கூறுகிறார். அதே போல் கல்வி என்பது ஓர் அழிவில்லாத செல்வம் எனவும் திருவள்ளுவர் கூறுகிறார். அதற்கு ஆதாரமாக கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவதற்கு மாடல்ல மற்றையவை. அதாவது ஒரு மனிதனுக்கு சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் அவனுக்கு ஒரு சிறந்த செல்வம் அல்ல எனவும் கூறுகின்றார். கல்வியானது எமக்கும் எமது சமூகத்திற்கும் பல பயன்களை தருகின்றது. எமக்கு அறிவை வளர்க்கின்றது, ஒழுக்கத்தை கற்பிக்கிறது, நெறிகளை கற்றுத் தருகின்றது. அதே போன்று தீர்மானங்களையும் திட்டத்தையும் உருவாக்குகின்றது. எமது சமூகத்திற்கு சமூக கல்வி, அதாவது கல்வி கல்வி உள்ள சமூகத்தை உருவாக்குகின்றது. சுயநலமில்லாத சமூக கட்டமைப்பினை உருவாக்குகிறது. பல தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதோடு பல நன்மைகளையும் தருகின்றது. திருக்குறளில் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டில் கூறப்படுவது, நாம் கல்வியாளராக மாறுவோம், பிறரையும் கல்வியாளராக மாற்றுவோம். இதுவே எமக்கும் எமது சமுதாயத்திற்கும் எமது நாட்டிற்கும் நாம் செய்யும் உண்மையான சேவை என கூறப்படுகின்றது. கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமையும் ஆகும். ஒரு நாட்டின் முன்னேற்றம் அங்கு காணப்படுகின்ற கல்வி அறிவு மட்டத்தினால் மாத்திரமே நிர்ணயிக்கப்படுகின்றது. அதாவது கல்வி அதாவது கல்வி என்பது ஒரு மனிதனின் ஒரு சுய உரிமையாகும். கல்வியை படிக்கலாம், படிக்க விடலாம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு படிக்க வேண்டும், படிக்க செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படுவோம். நன்றி.
மிக சிறப்பாக கல்வியின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் மிக தெளிவாக ம- மனப்பாடம் செய்து அந்த பேச்சை அவர் ஆற்றியிருந்தார். ஏ எஃப் ரிலா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நிகழ்வுக்கு அதிதியாக வந்திருக்கின்றார் பார்லமெண்ட் உறுப்பினர் அப்துல் வாசித் அவர்கள். அவரை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.